Koo Koo T V.
Manglu அப்புறம் தீபு பேராசை கொண்ட சகோதரர்கள். ரெண்டு பேரும் தீத்தல்பூர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்டயும் முப்பது ஏக்கர் நிலம் இருந்தது. ரெண்டு பேரும் அவங்க அவங்க பேர்ல பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை எடுத்துக்கிட்டாங்க. எல்லா வருஷமும் விவசாயத்தை செஞ்சு அதுல வர லாபத்தை செலவு பண்ணிடுவாங்க. அந்த லாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக அவங்க நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிற தினசரி உழைப்பாளிங்களை கூட விட மாட்டாங்க. இப்போ விதைகளை நட்டுற நேரம் வந்துச்சு. லாபத்துக்காக ரெண்டு பேரும் இப்படி யோசிச்சாங்க.
தீபு, கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா. எந்த விளைச்சல் நாலு மாசத்துல கிடைக்குதோ அது ரெண்டே மாசத்துல கிடைச்சதுன்னா அது நமக்கு நல்ல லாபம் தானே. அப்போ ஒரு வருஷத்துல நாலு வாட்டி விவசாயம் பண்ணலாம். ஆனா அப்படி எப்படி நடக்கும்? அதுக்கு என்ன ஐடியா இருக்கு? எப்படி நம்ம வயல்ல அப்படி உருவாக்கலாம்? அதுக்கு நம்ம முதல்ல ஊர் தலைவரை போய் பார்த்து பேசணும். அவங்க நமக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா தருவாங்க. சரி அப்படின்னா வா, எதுக்கு லேட் பண்ணணும், போய் பார்க்கலாம். ஒரு வேளை லாபம் அதிகமாக வந்துச்சுன்னா இந்த கிராமத்துக்கு லாபம் தானே.
அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லாபத்தை சம்பாதிக்கணுன்ற ஆசையில சர்பஞ்ச் கிட்ட அவங்களோட திட்டத்தை எடுத்துட்டு போனாங்க.
தலைவரே, எங்க இருக்கீங்க? கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும். அட மங்களு, தீபு, நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் லாபம் தர விஷயத்தை தான் நீங்க பேசுவீங்க. ஆ தலைவரே, நீங்க பெரியவங்க. மங்களு அண்ணாவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அதை சொல்லிட்டு போலாம் தான் அவங்க வந்திருக்காங்க.
மங்லு சர்பஞ்ச் கிட்ட அவனோட திட்டத்தை சொல்லி இப்படி சொன்னான்.
இங்க பாருங்க தலைவரே, கொஞ்சம் யோசிங்க. நம்ம ரெண்டே மாசத்துல விளைச்சல விளைய வச்சோம்னா அப்போ ஒரு வருஷத்துல ஆறு வாட்டி நாம விவசாயம் பண்ணலாம். அப்போ நம்ம வயல்ல பருப்பு, கோதுமை, நெல் எல்லாத்தையும் விளைய வைக்கலாம். ஆனா அதை எப்படி பண்றது? நம்ம சூரியனுக்கு நல்லபடியா பூஜை செஞ்சு குளிர வைக்கணும். சூரியனோட கண்ணு நம்ம வயல்ல விழுந்துச்சுன்னா வயல்ல நல்லா விளைச்சல் வரும். நாம அவங்கள சந்தோஷப்படுத்தினா கண்டிப்பா அவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க. அப்படின்னா பூஜைக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையும் நானே பண்றேன். நாளைக்கு காலையிலேயே பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
தீபு, மங்லு அப்புறம் சர்பஞ்ச் மூணு பேரும் சேர்ந்து யஜ்யத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த யஜ்யம் நாள் முழுக்க போச்சு. இந்த யஜ்யத்தால சூரிய தேவன் மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்க முன்னாடி தோன்றினாரு.
நீங்க என்ன குளிர வச்சிருக்கீங்க? என்ன வேண்டும் கேளுங்க. சூரியதேவா, எங்க வேண்டுகோள் என்னன்னா எங்களுக்கு ரெண்டு சூரியன் வேணும். அப்போ எப்பவுமே நம்ம வயல்ல ராத்திரி இல்லாம வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வயல்ல ரெண்டு மடங்கு விளைச்சல் வரும். அப்போ எங்களை மாதிரி விவசாயிங்க நல்லா சம்பாரிச்சு கஷ்டத்தையெல்லாம் நீக்கிக்கலாம். அப்படியே ஆகட்டும். இனிமே பூமியில ஒரு சூரியன் மட்டும் இல்ல, ரெண்டு சூரியன் இருப்பாங்க.
சூரிய தேவன் இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில இருந்து ஒரு சூரியனுக்கு பதிலா ரெண்டு சூரியன்கள் உதிக்க ஆரம்பிச்சது. இப்படி ரெண்டு சூரியன்கள் உதிச்சதால பூலோகம் முழுக்க நல்ல விளைச்சல் கிடைச்சுக்கிட்டு இருந்தது. மங்லுவும் தீபுவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரெண்டு சூரியன்கள் உதிக்கிறதால ஊர்ல வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த ஆகாயத்திலிருந்தே நெருப்பு வர மாதிரி அந்த ஊரே சூடா இருந்தது.
வயல்கள்ல அறுவடை செய்யற நேரம் வந்துச்சு. ரெண்டே மாசத்துக்குள்ளேயே விளைச்சல அறுவடை செய்யற நேரம் வந்துச்சு.
இந்த வாட்டி நமக்கு ரெண்டு மடங்கு நல்லா விளைச்சல் கிடைச்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரெண்டு சூரியன் தான். எல்லாமே நல்லதுக்கு தான். ஆனால் அண்ணன், ரெண்டு சூரியன் வந்த பிறகு நமக்கு வெயில் அதிகமாக இல்லை, ஏரி கிணறு எல்லாத்துலேயும் தண்ணியே இல்லைன்னா நிறைய விலங்குக்கு பறவைகளுக்கு தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடடா, ஒரு பெரிய லாபம் கிடைக்குதுன்னா ஒரு சின்ன சின்ன லாஸெல்லாம் ஆறு சகஜம். அது இயற்கை நமக்கு கொடுக்கறது. கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்ன மூணு சூரியன் வந்தா நம்ம விளைச்சலெல்லாம் ஒரு மாசத்துலயே வளரும். அப்போ நமக்கு மூணு மடங்கு லாபம் கிடைக்கும். அது எப்படி நடக்கும்? மறுபடியும் பூஜையெல்லாம் பண்ணி சூரியனை கூப்பிடுவீங்களா? அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இப்போவே ரொம்ப கஷ்டமாயிட்டே இருக்கு, இன்னும் கஷ்டம் அதிகமாயிருமே. உன்கிட்ட பேசுறதுக்கு பதிலா நான் சும்மா இருக்கலாம். போ அந்த பக்கம்.
மங்லு அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்புறம் அவனே தனியா யஜ்யத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் மூணு நாள் வரை யஜ்யத்தை செஞ்சான். அப்புறம் மூணாவது நாள் சூரியதேவன் காட்சியை கொடுத்தாரு.
உன்னோட பக்தியை பார்த்து நான் வியந்தேன். கேளு, உனக்கு என்ன வேண்டுமோ கேளு. சூரியதேவா, மூணு சூரியனை கொடுக்குறீங்களா? அப்போ எங்களை மாதிரி ஏழைகளுக்கு மூணு மடங்கு விளைச்சல் அதிகமாக வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படியே ஆகட்டும். நாளை முதல் உங்களுக்கு வானில் மூன்று சூரியன் தென்படுவாங்க.
அடுத்த நாள்ல இருந்து மூணு சூரியன்கள் உதிச்சது. வெப்பத்தினால ஜனங்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. ஊர்க்காரங்க எல்லாருமே மங்லு அப்புறம் தீபுவால ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. இப்படி மூணு சூரியன்கள் இருக்கிறதுனால நெருப்பு மழையே பெய்யற மாதிரி இருந்தது. ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நதி குளங்கள்ல இருக்கிற தண்ணி எல்லாம் வறண்டு போயிடுச்சு. பனியெல்லாம் கரைய ஆரம்பிச்சது. ரொம்பவே சூடா இருக்கிறதுனால ஜனங்க வீடுங்கள்லயே இருந்துட்டு இருந்தாங்க. இதனால வெளியில ஒரு ஈ காக்காவை கூட காணோம்.
மங்கள அண்ணன், எனக்கு தெரியும் இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே. கொஞ்சம் போய் பாருங்க, எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு. ரொம்ப பெரிய தப்பு நீங்க பண்ணிட்டீங்க. இப்படி பண்ணிட்டு அமைதியா உட்காந்துருக்கீங்களா? என்ன தப்பு? இதுல உனக்கும் லாபம் கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு கத்துற? வெயில் இப்படியே அதிகமாச்சுன்னா விளையிற நிலம் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் காஞ்சி போச்சுன்னா எப்படி விளைச்சல் வரும், லாபம் வரும்? ஆ
இப்படி தீபு மங்லு கிட்ட சொல்லிட்டு சர்பஞ்ச் கிட்ட போனான். அவன் சர்பஞ்ச் கிட்ட,
தலைவரே, எங்க அண்ணாவால ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களால முடியல. இதுக்கு ஏதாச்சும் நம்ம பரிகாரம் பண்ணியே ஆகணும். இல்லைனா இந்த பூமியை நாசமா போயிடும். நான் மங்களுக்கிட்ட முதல்லயே சொன்னப்பா, ஆனா அவன் கேட்கவே இல்லை. இப்போ எல்லாருமே சேர்ந்து நாம பூஜை பண்ணணும். அப்பதான் அந்த சூரியன் வருவாங்க. அவங்க இதுக்கு பரிகாரம் சொல்லுவாங்க.
சர்பஞ்ச் ஊர்க்காரங்களை எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர வச்சு அவங்க கிட்ட யஜ்யத்தை பத்தி விவரமா சொன்னாரு.
நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பூஜையை பண்ணி சூரியதேவனை குளிர வைக்கலாம்.
அட, இந்த மங்ளு பையனோட லாபத்துக்காக நம்ம எல்லாரோட வாழ்க்கைகளையும் அழிச்சிட்டு இருக்கான். சர்பஞ்ச் ஐயா, விஷயம் என்னவோ சரிதான். எங்களால இனிமே இந்த கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது. எங்க வீடுங்கள்ல இப்போ கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு. அந்த தண்ணி எல்லாம் முடியறதுக்குள்ள நாம இந்த பிரச்சனைய தீர்த்தே ஆகணும்.
நீ சொல்றது சரிதான். வாங்க தலைவரே, பூஜைக்கு தயார் பண்ணலாம்.
ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து யஜ்யத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மங்ளுவும் தீபு கூட அந்த இடத்துக்கு வந்தான். யஜ்யம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே சூரியதேவன் அவங்களுக்கு காட்சி அளிச்சு இப்படி சொன்னாரு.
சொல்லுங்க, என்ன வேண்டும்? கிராமத்து ஜனங்க எல்லாருமே என்ன கூப்பிட்டுருக்கீங்க?
ஊர்க்காரங்க எல்லாரும் சூரியதேவனை வணங்கினாங்க. அப்புறம் சர்பஞ்ச் இப்படி சொன்னாரு.
எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க பேராசைப்பட்டோம். எங்களுக்கு முன்ன இருந்த மாதிரியே பூமி வேணும். அங்க ஒரே ஒரு சூரியன் இருந்தா போதும். இதான் எங்களோட வேண்டுகோள். நாங்க பேராசைப்பட்டு இப்ப இருக்கிறது எல்லாத்தையும் இழந்துட்டோம். அப்படியே நடக்கட்டும், உங்களுக்காக நான் இதை பண்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன நிபந்தனை?
இனிமே யாரும் கூட மறுபடியும் சூரியனை கேட்கவே கூடாது. யாரு பேராசைப்பட்டு தேவையில்லாதத பண்ணவே கூடாது. நான் மங்ளுவை மன்னிச்சிடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையும் பண்ணி தரேன். நாங்க இதுக்கு சம்மதிக்கிறோம். இனிமே இந்த தப்ப நாங்க பண்ணவே மாட்டோம்.
சூரியதேவன் மங்ளுவை மன்னிச்சிட்டாரு. ஜனங்களும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பறவைகள் பறக்க ஆரம்பிச்சது. அதோடவே விலங்குகளோட நடமாட்டமும் ஆரம்பிச்சது. பசுமையும் வந்தது. அப்புறம் மங்ளுவும் தீபுவும் இனிமே எப்பவுமே பேராசைப்படக்கூடாதுன்னு ரெண்டு பேருமே சத்தியம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த ஊரே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
Koo Koo T V.